குடகு மலை காற்று. மொதல் முறையில் இந்த வண்டிங்க
கேரளாலாம் சேர்ந்து வருது.
அறுபதாம் கல்யாணம். நம்ம போய்ட்டு டங்கு டங்கு நான் நார் சத்து உள்ளதா இலங்கை ரோட்
ஓ பல்ல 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 சிக்ஸ் பேக் பாய். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இலங்கையில் இருக்கிற மாத்தளை மாவட்டத்துக்குரிய சிகிரியால நிற்கிறோம். குறிப்பாக வந்து காயல் நைன்டி டூ ரைடர்ஸ் ஆக்கள் அவன் நண்பர்கள் எல்லாருமே வந்து இந்தியாவில இருந்து வந்திருப்பீங்க. நீங்கள் போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கு வந்து நாங்கள் சிகிரியால சிகிரியா வில்லேஜ் சஃபாரியை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். ஏன்னா வித்தியாசமாக இருக்க போது குறிப்பாக வந்து மாட்டு வண்டி சவாரி, போட் சவாரி, அதே மாதிரி சிங்களாக்களோட பாரம்பரிய சாப்பாட்டு முறைகளை வந்து கூடுதலாக சுற்றுலா பயணிகள் யார் வந்தாலுமே இதுகளை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது வளமையான ஒரு விஷயமா இப்போ இலங்கையை பொறுத்த மட்டும் மாறி.
சூப்பர். அது உண்மையில வித்தியாசமாக இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். ஆ ஓ
ரைட், அப்போ நாங்களும் அதை பார்ப்போம் வந்து முடிவெடுத்திருக்கிறோம். இப்போ வந்து அவசர அவசரமாக இன்ட்ரோ எடுத்து கொண்டிருக்கோம். ஏன்னா நிறைய பேர் வந்து இந்த இந்த சீசனில் வந்து இந்த இடத்துக்கு வரையணும். அதால் வந்து எங்களுக்கான டைமுகள் வந்து இந்த மட்டும் மட்டும் தான் இருக்கும். அதுக்குள்ள நாங்கள் எல்லாத்தையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். ஆனால் உருவாக்களுக்கு வந்து அதோட நாங்கள் வந்து பைக்கும் எங்களோட பைக்கில் கொடுத்துருக்கோம் வடிவான முறையில் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு.
ஆமாம், கண்டிப்பாக சீக்கிரம் போவோம். ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி பைக்கை கொடுத்து உதவி பண்ணதுக்கு.
ம் அதான் நீங்கள் வடிவாக எக்ஸ்ப்ளோர் பண்ணணும். இது வரைக்கும் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதை விட பைக்கில் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது வந்து கொஞ்சம் வித்தியாசமான ஒரு அனுபவமாக இருக்கும். சரி, நாங்கள் வெளிக்கிடுவோம்.
கண்டிப்பாக ஆமாம், பேசிக்கிட்டே இருந்தால் ஆகாது.
வெளிக்கிடுவோம். ஓகே. ஆ வளமையாக வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பியில் தான் போகிறோம் நாங்கள். ஆனால் இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா A plus Sigiriya village safari டூர்லாம் போகிறோம். பார்ப்போம் எப்படி இந்த அனுபவம் இருக்க போகுது அப்படின்ட்டு. கூடுதலாக நிறைய பேர் வரதால வந்து ஒரு சில விஷயங்களை வந்து செய்து காட்ட மாட்டேனும் அப்படின்னு நினைக்கிறேன். சரியா, ரெடியா போகிறதுக்கு?
ஆனால் அருமையான ஒரு விஷயம் வந்தாச்சு.
பாருங்க, எங்களுக்கு முன்னுக்கு போய் கொண்டிருக்கலாம் என்ன ஒரு மாட்டு வண்டி. கூடுதலாக இப்போ வந்து வெள்ளைக்காரங்கள் வந்து மாட்டு வண்டிகளை விரும்புறதில்ல. அதில் வந்து கொரியன் கொரியன்ஸ் லாமாஸ்டரில் சூப்பராக இருக்குது.
கொரியன் கொரியன்
இங்கே பாருங்க, அப்படி போயிடும் வந்து ரெண்டு லாமாஸ்டரில் போயிடும். இங்கே பாருங்க, இதுலேயே போயிடும். லாமாஸ்டர் இல்லையா உங்களோட ஊரில்?
யாரு அந்த வண்டி வந்து எங் விவசாயத்துக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணுவாங்க.
லாமாஸ்டர் இல்லையா? விவசாயத்துக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணுவாங்க.
ஆமா, வெளியே ஓட்ட இல்லை, ஏலாதுல யாருமே கிடையாது.
ஆ கிடையாது.
இங்கே டிரான்ஸ்போர்ட்
ஆ இங்கே டிரான்ஸ்போர்ட்டுக்கு பயன்படுத்துகிறோம்.
ஒரு டிரான்ஸ்போர்ட்டுக்கே இன்னும் இருக்கா?
ஆ இருக்கு, சாமான்லாம் ஏற்றிட்டு போவாங்க அதில்.
அப்படியா?
ம்
இது ஆச்சரியம் உண்மையில.
சின்ன சின்ன கிராமத்துக்குள்ள போயில்லாத இடங்கள் இருக்குல்ல,
எங்களுக்கு எங்களுக்கு
ஆ
car போயிடலாம், அதுக்கு போவாங்க.
ஆமா ஆமா, அவரு இந்த அம்மாவை கூப்பிட்டு போயிடுவாங்க இவங்க இதுக்கு. அப்போ பாடுவாங்களே, குடகு மலை காற்று வந்து பாட்டு பாடுது அப்படின்னு.
பைங்கிலி
ஆமா, அப்படியே சாஞ்சிக்கிட்டே பாடுவாங்கல்ல, ஏனோ நினைவுதான். ஏ உண்மையிலே மாட்டு வண்டிலாம் நான் போனதே கிடையாது. சின்ன வயசுல போயிருக்கேன்.
போனது இல்லையா சின்ன வயசுல?
அப்புறம் தான் chennai யில போய் குப்பைக்கோட்டை போயாச்சா. அப்புறம் எங்கிட்ட நாங்கள் போவேன்.
ம்
மாட்டு வண்டிலாம் இப்போதான் ரொம்ப நாள் கழிச்சு இப்போதான் போகிறோம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரங்கிட்ட மலமை மாதிரி
மாட்டு வண்டியில போகிறோம். யாருக்காவது தெரியுமா மாட்டு வண்டியில எப்படி போறதுன்னு? இலங்கையில வந்து மாட்டு வண்டி
இந்த இடத்துல எல்லாம் எங்கே நீங்கள் சஃபாரி எடுத்தாலும் இந்த ரோட்டில் தான் கூட்டிகிட்டு வரீங்க.
வேற லெவலு. இப்படி அப்படியே அங்கே கூமாப்பட்டி போயிருவோமா? கூமாப்பட்டி ஐலாண்டு எங்கன்னு கேளுங்க.
கூமாப்பட்டி தானே போயிடும்.
மாட்டு வண்டியில போயிருவோம். கூமாப்பட்டி தண்ணி சர்பத்து மாதிரி. அங்க போய் கூமாப்பட்டி குளம் இருக்கான்னு பாருங்க. அங்க போய் நம்ம சமைச்சு சாப்பிடுவோம். வழி இல்லையோ ஒத்தையடி இதை மாட்டு வண்டி பாதம் பாங்கல, வண்டி பாதை, வண்டி சோழ சின்ராசு வன் மாதிரி வண்டி பாதையில போயிட்டு இருக்கோம். எல்லாம் கேளுங்க, ரெண்டு பேரும் சண்டை போடாம ஒன்னா சேர்ந்து போங்க.
சுற்றி
நான் அது உச்சியிலலாம் போகுது.
வா,
தூக்கி போட்டு தூக்கி போட்டு அங்கே கொண்டு அதான்.
சாக்கப்சர் வேறையா இதுக்கு வேணுமா? வண்டி பயங்கரமாக குலுக்குது, அழுக்குது, தூக்கி போடுது. ஆனால் ஒரு அனுபவம், அருமையான அனுபவம். இது வரைக்கும் இந்த மாதிரி பண்ணதில்லை, எங்கள் ஊர்லேயே பண்ணதில்லை. இங்கே இலங்கைக்கு வந்து நட்டுக்கிட்டுலாம் கலண்டுரும் போல இருக்கு வண்டிக்கு. இல்லை எனக்கு குளம் வந்துருச்சு போல இருக்கு. குளத்து தண்ணி மண்ணா இருக்கு, குளம் குளத்து மண்ணு. இங்க பாருங்க, நான் வண்டியை பார்க்கிங் பண்ணியாச்சு. வைப்ரேஷன் நிக்கல, வண்டி நின்று போச்சு. உடம்புல இருந்து வைப்ரேஷன் நிக்கல. இங்க இருங்க, கிருங்குது. அந்த காலத்துல எப்படியெல்லாம் இதுல போயிருப்பாங்க, கல பல கிலோமீட்டருக்கு இப்படி தனியா போகணும். நம்ம பாருங்க, தாக்கருக்கு ஒரு கிலோமீட்டர் வரும்.
ம் இப்போ கொடுமைப்படுத்துகிறவன்னு சொல்கிறது தானே. ஆனால் அந்த காலத்தில் எங்கட பாரம்பரிய விஷயம் தானே இது தமிழர்னா.
ஆமா, அதுக்கு இந்த மாட்டு மாடுக்கு இது இல்லைன்னாச்சுன்னா அதுக்கே விருத்தி கிடையாது.
ம்
மாடு சோம்பேறியா தின்னுட்டு தின்னு தூங்கிட்டு இருக்குமே, அதுவும் உழைக்கணும்ல.
ம்
ஆ, மாட்டு வண்டியில வந்த
எப்படி இருந்த எக்ஸ்பீரியன்ஸ்?
இதுக்கு முன்னாடி எப்போ போனேன்னு தெரியல,
ஆ
ஆ ஆ
சின்ன பிள்ளைல இருக்கலாம். எத்தனையோ வருஷம் கழிச்சு.
நல்லா இருந்தது.
வெளிநாட்டுக்கு வந்து அடுத்து மாடு திரும்புது.
ஆமாம்,
ஏறு ஒரு போட்டோ எடுத்துருமா இதில் மாட்டு வண்டிங்களா?
ஆ ஐயா போட்டோ இந்த ஃபோட்டோ கண்டோம்.
ஒரு ஒரு போட்டோ.
பயப்படா பயப்படாங்க, ஃபோட்டோ எடுக்கிறார் ப்ரோ. இப்போ மாடு ஏதாவது சம்பவங்கள் செய்தால் நாங்கள் பொறுப்பில்லை.
ஐயோ இல்லை, அவரு மாட்டை தடையிட சொன்னார்.
ம் அப்படி போடல.
அப்படியா? கவுட்டையோடு தூக்கி அடிச்சிரும்.
போட்டு பாருங்க.
ஏ மா எங்கள் ஊர் மாட்டுக்கார வேலை நினச்சில நான். இந்த மாட்டுக்கு tamil தெரியுமா தெரியாது தம்பி. அச்சி சரி சரி அண்ணா, போயிட்டு வாங்க.
அரே ஐயா.
ஆ ஆ போயிட்டு வா போயிட்டு வா. இது அப்படியே கா காலப்படத்தில் வந்த மாடு மாதிரியே தான் இருக்குது. ஆமாம், எங்கள் மா இந்த நம்ம ரஜினி அந்த மறைச்சார் இருப்பார்ல, ஏய் அந்த மாதிரி இருக்குது. சரியான இடங்க.
ம் ஆ நீ போ, நடந்து போகணும் கொஞ்சம் தூரம்.
குளத்தங்கரையா இது? இது குளத்தங்கரை.
ஆ குளத்தங்கரை
இது நாயை தடவுற மாதிரி கழுத்தை பிடிச்சி தடவுறிய. ஏங்க நாயை தாங்க அப்படி தடவணும்? இது த இது வந்து திமிழை தான் தடவணும். இது கரெக்டு தானா?
இதுதான் தடவணும்.
அப்படியா?
தடவை பாருங்க மாமா இருக்கா.
இதுக்கு பேர் என்ன?
අර නම මොකද මේකේ?
நம்பன் ராஜா.
ராஜா.
ராஜானே என்ன ராஜா?
ராஜா சுத்தாவா?
ராஜானே துஜா.
சுத்தாவா?
මගේ අය තියෙන කවුලා කියලා, කළුවා කියලා.
நல்லா அருமையாக. உண்மையில மாட்டு பக்கம் போக்கே பயம். ஆனால் இது தடை கொடுக்குற வரைக்கும் நம்ம அமைதியாக இருக்காப்புல பாருங்க.
ம்
எல்லாம் கட்டி வச்சுட்டு என்னை எப்படி பண்ணுற, நீ அவுத்து விட்டு மட்டும் பாருல, உன் கொத வலையை கடிச்சு கீழே துப்புறேன்னுது. சரி சரி ராஜானே போயிட்டு வரேனே.
சரி, நாங்கள் இதுக்கு அப்புறம் வந்து இப்போ புதுசாக இருக்குது லாமாஸ்டரில் கூட்டிகிட்டு போயிட்டோம் இப்போவே.
என்ன செய்ய மாட்டு வண்டிக்கு மாறி போச்சு.
லாமாஸ்டர் இதால் கொஞ்சம் கஷ்டமான பாதைன்றால மாட்டு வண்டிக்கு இதாக்கியிருக்கணும். மாட்டு வண்டி வந்து ஆ இனி லாமாஸ்டர் இதில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண மாதிரி இருக்கு.
ஓ, இது இதில் இனிமேல் இந்த வண்டி எனக்கு ஏ இல்லை. மாட்டு வண்டியில் வரும்போது எனக்கு ஒரு சின்னதாக ஏக்கம் இருந்துச்சு. இந்த வண்டியில் இது வந்து ப பிரயாணத்துக்கு பயன்படுத்துகிறாங்களாம் இன்னுமே.
ம்
அது எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. அதில் போகணுன்னு ஆசைப்பட்டேன். ஆனால் அதை விட இதுதான் எல்லாமே வெளியே வரும்.
ஆ சரி, இது என்ன எக்ஸ்பீரியன்ஸு அவைகள்கிட்டயே கேட்டு தெரிஞ்சோளம்.
வாங்க போவோம். அடுத்த வண்டி அண்ணையா.
அதை இறக்கி விட்டானே, அதில் உட்காந்து tamil
ஆ ஆ மொதல் முறையில் இந்த வண்டிங்க. இனிமேல இந்த வண்டி இது வரைக்கும் நான் ஓட்டினதில்லை. சி ஓ அதில் உட்காந்து வந்ததில்லை. இந்த வண்டி
ஐயா நான் தாண்டு.
இந்த உரம் ஏற்றுறதுக்கு இது ஏற்றுறதுக்கு தான் எங்கள் ஊரில் பயன்படுத்துவாங்க.
ஐயோ
உரத்து உரத்துக்கு இந்த சாணி கழிவுலாம் இருக்கும்ல, அதை தூக்கிட்டு போகிறதுக்கு தான்.
ஆ
அது முத முறையாக இது பயணிகள் பயணிக்கிறதுக்காக யூஸ் பண்ணுறாங்களா இலங்கையில், அதான் பார்த்துட்டு.
இப்போ போய் லாமாஸ்டர் ஓட வேண்டு கேட்டார். அவன் இல்லை இல்லை வேண்டாம் வேண்டாம் அப்படின்ட்டாங்க.
ஆமாம், இவர் என்ன கதைச்சிக்கிட்டு இருக்காரு?
நிற்கிறோமா இல்லை ப்ரோ?
ஓ கஷ்டம், தூக்கி அடிச்சு விட்டுரு.
நான் ஓடவான்னு கேட்டு நான் வேணாம்.
ஆ அதான் வேண்டாம் அப்படின்னு சொல்லிதான்.
வண்டி விரண்டு விரண்டுருமா?
விராண்டுக்கிறேன் விராண்டுக்கிறேன்.
அச்சோ, இது வேறையா?
இதுல எல்லாம் ஒரு ஹட்டு இருக்கு. இப்படி நிறைய ஹட்டுகள் இருக்கு. விஜய் அண்ணா வேகமா போங்க, ஆளை கவுப்போம்.
ஓ ஓ ஆ கவுக்க வேண்டாம். நல்ல அருமையான ட்ரிப்புங்க.
வேற லாமாஸ்டர்லாம் ஓட கொடுத்தெல்லாம் இதாகுதான்.
குளத்து கரைக்கு வந்துட்டோம்னு நினைக்கிறேன்.
லேண்ட் மாஸ்டர் மேலே போகாத போலக்கேனே.
மேலே போகாதா?
கேட்டு
லேண்ட் மாஸ்டர் போகாதா?
ஏ எல்லாரும் போறதுக்கு ரைட் ரைட் முடிஞ்சு பயணம். அந்த ஆசை தீர்றதுக்கு ஒரு போட்டோ. ஆனா ஓ ஓ ஓ
එලවන්නද?
போவோம், வேண்டே வேண்டாம்.
தெய்வமே வேண்டாம்
ஒரு போட்டோ ஒரு போட்டோ தான் எடுக்க வந்தேன்.
බය වෙලා. එලවන්න.
வேண்டாம், தூக்கி அடிச்சு விட்டுரும், நாடிக்கு அடிச்சிருவேன். அதான் பிரச்சனை.
ஓகே, நன்றி.
அரே ஐயா thank you. Right right.
என்ன அது
உங்களோட ஊர்ல இதை எப்படி சொல்லுவீங்க குளத்தை?
குளம்? எங்கள் ஊர் பேர் சாத்தான்குளம், பேய்க்குளம்.
அப்போ அந்த
நான் பிறந்த ஊர் வந்து பேய்க்குளம், பக்கத்தில் சாத்தான்குளம், என்ன அதுக்கு பக்கத்தில் ஆவுடையார் குளம்.
ஆ ஆவுடையார் குளம்.
ஆமாம், அப்புறம் மீரான் குளம்.
ஆ
எல்லா ஊர்லேயும் ஒரு குளம் இருக்கும். எங்கள் ஊரை சுற்றி வந்து எங்கள் ஊரை சுற்றி எல்லா ஊர்லேயுமே ஒரு குளம் இருக்கும். சின்ன சின்னதாவது இருக்கும், பெருசாவது இருக்கும். ஆனால் பயங்கர வறட்சி. எந்த இந்த விஷயம் இதுக்கு முன்னாடி நடந்ததில்லை, ஆனால் இதான் நிறைய வாட்டி நடந்திருக்கு.
வறட்சி. ஆ
ஆனால் இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
ஃபர்ஸ்ட் டைம் இந்த போர்டெலாம் இப்போ நாங்கள் போகிறோம். கவனம், இது கொஞ்சம் ஆபத்தான இதாக இருக்குது இந்த இடத்துல இறங்குறது.
ஓ, எங்கெங்கேயோ போட்டிங் போயிருப்பீங்கல்ல, இந்த போட்டை பாருங்க, நல்ல வித்தியாசமாக இருக்குது. ஒரு வடிவாயிட்டு உள்ள போட்டு, நல்ல தாமரையெல்லாம் அள்ளி குளம் இருக்கிறது.
என்ன கேரளாலாம் சேர்ந்து வருது, வடிவாயிட்டு இருக்க ஓட்டு.
ஆ அதான் அதானே நான் வந்து இலங்கை tamil பேசணும்னு ஆசைப்பட்றேன். ஆனால் எனக்கு மலையாள tamil தான் வருது. ஆனால் உங்கள் வெயிட்டு நூற்றம்பது கிலோத்துக்கு முன்னாடி வைக்கிறீங்களே, நியாயமா? சரியா வருமா? துடுப்பு போடுறது யார் அப்போ?
எல்லாரும் ஏற சொல்கிறீங்க.
பின்னுக்கு போடுவாங்களா? அப்போ நான் இதில் உட்காந்துக்கிறேன்.
அது இப்போ ஏறினா அப்புறம் தள்ளு.
இது என்ன இவரு ஓட்டுற மாதிரியே சீன் காட்டுறாரு?
அதான் இப்போ நாங்கள் எடுத்தோடனே போட்டில் அண்ணா அட்டகாசம் மாதிரி இருந்து முன்னுக்கு செய்து கொண்டிருக்கார் சம்பவத்தை.
ஆ அதானே. ஆனால் போட்டில் வந்து போட்டை அவரை வச்சு ஓடலை போட்டு.
போட் பின்னாலே இருந்து செயற்படுறாங்க.
ஆனால்
ஆனால் இப்படி ஒரு மனநிலை எல்லாருக்கும் வராது பார்த்தீங்களா. நாங்கள் வந்து சொகுசாக இருக்கோம்னு யோசிக்கிறோம். அவர் பாருங்க எப்படி செய்கிறாருன்னு.
அந்த நேரத்துலேயே வண்டி ஓட்டுறாரு.
ஆ கலவையும் கட்டுமரன்னு சும்மா சொல்லியிருக்கோம்.
ஆமாம், அதுக்குன்னு போகும்போது துடுப்பை கிளம்பிட்டு போயிடாதீங்க.
இது பாருங்க, பாவம் ப்ரோ கஷ்டப்பட்டு போட் ஓடிக்கொண்டிருக்கார் பாருங்க. ஆனால் உண்மையான இது வந்து பின்னுக்கு அப்படியே பாருங்க, அவங்க தான் கஷ்டப்பட்டு ஓடிக்கொண்டிருக்காங்க.
வேறு எத்தனை பேரை நான் ஒத்தையில ஓட்டிகிட்டு இருக்கேன் அதை சொல்லுங்க. நான் இல்லைன்னா இந்த ஓ போட்டு ஓடாது.
ஓடாது.
ஆ
அது சரி. என்ன இப்போ எங்கே எங்கே எங்களை கூட்டிகிட்டு போ எங்கே எங்கே கூட்டிகிட்டு போகிறீங்க?
இங்கே நேராக இங்கே ஒரே ரூட்டு நேராக போனாச்சுன்னா மலேசியா, மலேசியாவுக்கு போகிறோம்.
மலேசியா.
என்ன டெக்னாலஜிலாம் இருக்குது, நல்ல அனுபவங்கண்ணா இது. இது எங்கே போகுது வண்டி ஓடும் போது தண்ணி இல்லைங்க,
அதான் அதான் கேட்டேன் எங்கே போறீங்க நேரா.
இங்கே தண்ணி இல்லை. ஆமாம், நான் தான் ஓட்டிட்டனோ வண்டி.
ஓ
திருப்பு திருப்பு திருப்பு. அருமையாக இருக்குது, கேரளா மாதிரியே இருக்குண்ணே. இங்கே என்ன பண்ணுறாங்க இவங்க?
வந்துடாதீங்க.
தாமரை இலையில வந்து தொப்பி செய்து தர போகிறாங்க.
ஆ
அதே மாதிரி பூ மாலை செய்து தருவாங்க அந்த செடியில்.
தாமரையிலேருந்து தொப்பி. அந்த வெயில் இப்போ அதிகமாக இருக்குன்னு நம்ம வருத்தமாக இருக்கலாம்.
ஆ அதிகமாக இருக்கு.
பார்த்தோன்னே உள்ளே விழுந்துடாதீங்கண்ணே, ஏன்னா ஆழமாக இருக்கும்.
அவங்கெல்லாம் நீந்துவாங்க, நாங்கள் தான் விழுந்தா பிரச்சனை.
நீந்த ஓ நீந்த தெரியுமோ? ஏ உண்மையில் எனக்கு அது பயமாக தான் இருக்குது. இதில் ஏன்னா நீந்தினாலும் உள்ளுக்குள்ள ஒரே அந்த தாமரையோட சேராக இருக்குமா, கால் மாட்டிக்கிடக்கூடாது.
செடியாக இருக்கு. ஆ
ஆனால் தாமரையில் தொப்பிங்கிறது ஒரு புது விதமான ஒரு விஷயமா இருக்குது. கண்டிப்பாக இதை நான் கேட்டதே கிடையாது.
ஆ அதான் தொப்பி.
தாமரை இலையில தொப்பி. ஒரு ம இலை எவ்வளோ பெருசாக இருக்குது பற்றிலா, ஒரு தட்டு சைஸில் இருக்குது. ரெண்டு பேர் சாப்பிட்ற தட்டு சைஸில்.
அப்புறம் பார்த்தீங்களா எப்படி பூ ஆக்கினாங்களேன்ட்டு.
ஆமாம், டக்குன்னு பூ விரிச்சிட்டாங்க.
ம் ம் தொப்பி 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 வேண்டி போடுங்க.
என்ன அண்ணா இது என்ன பிடிச்சிக்குவா? ஐ பிடிச்சிக்கணும் அண்ணே.
ம் தொப்பி போடுங்க, மண்டையில் போடுங்க தொப்பி.
ஓ தொப்பி இங்கே இருங்க.
ஆ ஆ மாலை மாலையை மாட்டி போடுங்க. ஆ ரைட், மாலை
மாலை போடுறதுக்கு ஏதாவது பொண்ணாக இருந்தால் கேட்டால் மாலை போடலாம் நல்லா.
ஏற்கனவே கட்டிட்டது போதாதான்.
ம் அள்ளி மாலையும்.
தலைவர் ராசியை பாருங்களேன்.
ஆமாம், அண்ணையாவுக்கு அறுபதாம் கல்யாணம் அதெல்லாம் முடிஞ்சிச்சு.
அதெல்லாம் முடிஞ்சிருச்சா?
அண்ணையா போட்டுக்கிடுங்க. அண்ணையா அறுபதாம் கல்யாணம். அண்ணையாவுக்கு வந்து சர்தார் வல்லபாய் பட்டேலுடைய தொப்பி. இந்த தொப்பி ஆனால் என்ன ரெண்டு மணி தேலம் தான் இதுக்கு வந்து வேல்யூ இருக்கும். அதுக்கப்புறம் அது படுத்துரும்.
சரி, அப்படி மூணு பேர் நில்லுங்க, ஒரு ஃபோட்டோ எடுத்துருவோம்.
ஆ வாங்க. ஆ ச நோமண்ணே
நேராக பிட்டா எல்லாம் ஸ்டக் ஆகிட்டார்.
அவரால் வெளியே வர முடியல, என்னாலே வெளியே வர முடியல.
சும்மா ஜோக்குக்கு சொன்னோம். அள்ளி தட்டுப்பாட்டால வந்து எங்களுக்கு இதில் பூ மாலையில் செய்து தந்திருக்கா. சி தொப்பியை மட்டும் தந்திருக்காங்க. இதில் இருந்து பார்க்கவே சிகிரியாவும் தெரியும். அதான் இந்த இடத்துல இந்த லேக்குன்ற சிறப்பு. கூடுதலாக சிகிரியா சுற்றி இருக்கிற எல்லா இடங்களில் பார்த்தாலுமே இந்த சிகிரியா மேலே தெரியும்.
ஏங்க இது இலங்க, இது தாமரை இலங்க, நாங்க இருக்கிறது இலங்க. இந்த பின்னாடி ஐயோ தெரியல ஆப்பிச்சு, பின்னாடி தெரியுது சிகிரியா மலை.
சிகிரியா பண்ண தெரியும்.
இங்க இருந்து நம்மளுக்கு இதே மரியாதையோட ஒரு சிங்கள சாப்பாடை சமைச்சு மண் பண்டத்துல வச்சு தரப்போறாங்க. இவ்வளவு அருமையான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இலங்கை மண்ணுல நம்ம பட்டுக்கிட்டு இருக்கோம். அதான் ஸ்ரீலங்கா மண்ணில் பட்டுட்டு இருக்கோம், அவ்வளவுதான். இது தமிழ்ல சொன்னா உங்களுக்கு தெரிய மாட்டீங்களா? ஏ என் போனு ஆ
எல்லாம் அந்த ஃபோனை எடுத்துட்டு வாங்கல. சரி, ஓட்டுற
இறங்கலாமா? ஆ இங்க இருந்த பாடி எங்க வெளியே வந்துருச்சு.
பாடியா பாடியாங்க.
இல்லை இங்க இருந்து பாடி எங்கன்னு இந்த வந்துருச்சு வெளியே.
ஓகே சரி, அடுத்தது ப்ரோ ஆக்களுக்காக சாப்பாட்டுக்காக போய் கொண்டிருக்கோம். சிங்கள முறைப்படி பாரம்பரிய சாப்பாடு.
என்ன சிங்கள முறைப்படியா? அது எப்படி இருக்கும் அந்த சாப்பாடு?
சிங்கள முறைப்படி உரைப்பு இருக்காது, வித்தியாசமாக இருக்குது.
ஆ ஓ ஆ என்ன பயன்படுத்தாமல் வெறும் சட்டியில் போட்டு.
நிறைய எண்ணெய் பயன்படுத்த மாட்டேன். வெளில வெறும் சட்டியெல்லாம் வேலை சாப்பாடு பார்ப்போம், வித்தியாசமாக இருக்கும்.
ஓ வித்தியாசமாக இருக்குன்றீங்க. டேஸ்ட்டாக இருக்கும்ல?
டேஸ்ட்டாக இன்னும் நல்லா இருக்கும்.
இன்னும் நல்லா இருக்கும். வாங்க பார்க்கலாம்.
ம் ஓகே, இப்போ லாமாஸ்டர்லாம் போகிறோம்.
இப்போ Land master.
தோற்றம் ஐம்பது, வயசு இருபது.
வா
அண்ணாண்ட ஆட்டிடியூட் அப்படி தான் இருக்குது. அதான் சொன்னார்.
தண்ணி வாய்க்காலில் போகிற தண்ணி எவ்வளோ தெளிவாக இருக்கு பாருங்க.
எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்க. அதான்
காலையில் குளிக்காமல் இங்கே வந்தே குளிச்சிருக்கலாம்.
அண்ணா வந்து பயங்கரமாக அனுபவிச்சுட்டு தான் ஜெர்மனுக்கு போயிருக்கேன். ஓ ஓ ஓ
இப்போ நம்ம வந்திருக்கிற இடம் தாங்க மேட்ரு. இந்த இடம் இந்த ஆஃப் பண்ணுறாங்க, வண்டி ஆஃப் பண்ணுறாங்க.
ப்ரோ, இப்போ டான்ஸ் எதிர்பார்க்குறோம் உங்கள்ட்ட. அவன் மேலே அடிப்பாங்க, நீங்கள் டான்ஸ் ஆடணும்.
என்ன சவுண்டு கேட்குது? வெல்கமா?
ஆ welcome welcome.
அருமை அருமை அருமை. சிங்கிளாக இருக்கிற முறை எப்படின்னு சுருதி.
ஆ ஸ்ருதி ஸ்ருதி சொல்லுங்க. ஆ ஸ்ருதி
ஓ ஐயோ, அதுக்கு தான் ஹாய் பவன், ஹாய் பவன்.
வணக்கம் வணக்கம். சி நன்றி நன்றி ஸ்ருதி.
ஆ
ஆய்பவன் வணக்கம். வா. சரி, எங்களுக்கு அம்மா தான் எல்லாம் செய்து காட்டுவா சாப்பாடுகள் எல்லாம்.
ஆ சாப்பாடு செஞ்சு காட்ட போகிறாங்க.
ஆ
இது அவங்களோட ஹாய் பவன், ஹாய் பவன்.
ஆய் போவான்.
ஒரு வாட்டி சொன்னால் போதும் தானே?
ஆ ஒரு காணும்.
ஆ, ஒரு
இந்த ஹட்டுக்குள்ள தான் வந்து சாப்பாடுகள் செய்து தரப்போம்.
இது ஒரு குடிசை மாதிரி இருக்குது.
ஆ குடிசை மாதிரி தண்ணி குடிக்கிறது பார்த்தீங்களா எப்படி வச்சுருக்காங்கட்டு, சிரட்டையில் செய்தது.
ஆமாம், இது வந்து சிரட்டையில் செஞ்சது. ஆமாம், முழுக்க முழுக்க தென்னம் சிரட்டையில் செஞ்சது. இது வந்து மண்பானை குடுவை, சாரி தேங்காய் சிரட்டையில். எல்லாம் வாய் குளருது அண்ணையா. தண்ணி தாக எடுத்தவொன்னு குளறிச்சு பற்றிலா இல்லை, அப்படியே பவுல் அழகாக இருக்கு பாருங்களேன். ஒரு பீங்கா மண், நம்ம சைனா பீங்கான் இருக்குல்ல, அதெல்லாம் தோற்று போயிருங்க. சர்பத்தா நன்னாரி சர்பத்து மாதிரி இருக்கு. நார்மல் வாட்டர் தான், நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க.
ம்
இன்னும் கொஞ்சம் குடிச்சுக்கிடுவோம். இப்போ அங்கே கிச்சன் போவோம். வந்து கிச்சனில் கம்ப்ளீட்டாக மண் பானைகளாக தான் இருக்குது. அதுவும் வித்தியாசமான மண் பானைகள். கிச்சனை பாருங்களேன், இப்போ எல்லாமே இயற்கையான ஒரு சாப் சட்டி கிட்டி எல்லாம் வச்சு அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா குழம்பு செய்கிறது எல்லாமே மண்பானையில் தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. கிராமத்து சாப்பாடுங்கிறது இதுதானே. என்ன பாருங்க, இங்கே பாருங்க, இந்த சட்டி எல்லாமே வித்தியாசமாக இருக்குது. இதுக்கு எல்லாத்துக்குமே மூடி இருக்குது பாருங்க. அதான் மேட்ரு. இப்போ நம்ம எல்லாம் குக்கிங் பண்ணாச்சுன்னா அந்தந்த வெளியே தனியாக இருக்கும். இது எல்லாமே வந்து மூடி இருக்குது. அது ஒரு டீ கிண்டி வரைக்கும் அது எல்லாத்துக்கும் கீழே கொஞ்சோண்டு நெருப்பு போட்டு வச்சிருக்காங்க, அது சூடாகவே இருக்கிறதுக்கு. அங்கே பாருங்க ஆப்பைய, ஆப்பை விதவிதமான ஆப்பை. இல்லை ஒரே சைஸ் தான், பட் ஆனால் நிறைய இருக்கு ஆப்பை. கிளு கிளு கிளுன்னு சவுண்ட் வருதா? இதெல்லாம் இயற்கையான ஒரு சாப்பாடை செஞ்சு நமக்கு சாப்பாடு பாருங்க. சோறு பாருங்க.
ம்
அம்மா நான் கொஞ்சம் அடிக்கட்டா? இடிக்க முடியும்னு நினைக்கிறேன். அது ஆனால் ஒரு முறை வச்சிருக்காங்க, அந்த முறை தான் நமக்கு தெரிய மாட்டேங்குது.
ம்
நம்ம போட்டு டங்கு டங்கு டங்குன்னு திங்கு திங்குன்னு குதிக்க
ஒருக்கா அடிச்சா அப்படியே நிக்கணும்.
ஆ ஆ அது மற்ற கையால் தூக்கி போடணும்.
இப்படி. அப்புறம் ஒரு ரெண்டு கையால் ஐயோ எல்லாம் கொட்டுது கீழே நடுவில் மெல்ல. எனக்கு கற்றுக்கிட்டேன்.
இப்போ எல்லாம் இருக்கா? இதெல்லாம் பார்த்துருக்கீங்களா இந்தியாவில்?
வாய்ப்பே இல்லை ராஜா, நான் பிறக்கிறதுக்கு முன்னாடி நடந்த சம்பவங்கள் இதெல்லாம். அப்போவே நான் பிறக்கும் போதே கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேயே வந்து மிக்சிலாம் பெரிய வீட்டுகளுக்கெல்லாம் வந்துருச்சு.
ம்
தொண்ணூறுலலாம் எல்லார் வீட்டுக்கும் மிக்சி கிரைண்டர்லாம் வர ஆரம்பிச்சு. இப்படி பண்ணி இப்படி அந்த சவுண்டு வேறு விடுவாங்கல்ல.
ஆ
ம், நல்லா இருக்கு. நீங்கள் அடிங்கம்மா, நான் என் வேஸ்ட்டாக கிளை கேக்கு இதெல்லாம் சுற்றி சுற்றி கீழே விழுது.
ம் அம்பர்லங்காய் தெரியுமா உங்களுக்கு ப்ரோ?
அம்பர்லங்கான்னா என்னது? கொடை கொடை மிளகாவா?
அம்பர்லங்காட்டா அம்பர்லங்காய் தான். இல்லை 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 அம்பர்லங்காய் காய்.
ஓ, ஸ்ரீலங்கா கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆ சாப்பிடலாம் சாப்பிடலாம்.
இல்லை, இதை என்ன பார்த்தா ஒரு மாதிரி இருக்குது.
இது எங்கேயா பார்த்துருக்கீங்களா?
என்னதுன்னு அம்பரலங்கா.
அம்பர்லங்காய்
ஓ, அம்பரலங்காய். இதை காய வச்சு
கடிச்சிட்டு உள்ளே இருக்கிற வெள்ளையை அப்படி செப்பரேட்டாக சாப்பிடுவோம். இதை தோலோடையும் சாப்பிடலாம்.
மாங்காய் மாதிரி புளிக்குது,
ஆ அந்த காய் பார்த்துங்க, உள்ளுக்கு அந்த தும்பு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா?
தும்பு தும்பு மாதிரி இருக்குது. இது ஒரு நான் நார் சத்து உள்ளதா?
இதை விட பெருசு வேறு.
மாங்காய் மாதிரி புளிக்க தான் செய்யுது. தோலை எடுத்து சாப்பிடணும். நானே
ஆ தோல் உள்ளே மட்டும் சாப்பிட்டா நல்லா இருக்கும். இல்லாட்டி வாய் இப்போ கூசும்.
கூசும்.
மாங்காய் சாப்பிட்டா கூசும் இல்லை, பல்லு கூசும்.
ஆ ஆ,
அதே மாதிரி. அப்புறம் இப்போ இதை என்ன செய்கிறாங்கன்னு சொல்லுங்க.
இது அவங்க அக்கா அந்த அக்காவுக்கு காற்று வரல, அதனால வீசிக்கிட்டு இருக்காங்க.
அரிசியை புடைச்செடுக்கிறேன்னு சொல்கிறது. அதாவது இந்த
பிடைக்கிறான், ஆமாம் பிடைக்கிறாங்க, அது தெரியுது.
சரி, இப்படி எல்லா விஷயம் நடந்து கொண்டிருக்கல. இங்கே அம்மாக்கள் வந்து மீன் பொரியல், அதே மாதிரி கறிகள் எல்லாமே செய்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் கொஞ்சம் வெளியிட வந்ததால் இப்போ எங்களுக்கு செய்யணும். ஆனால் கொஞ்சம் லேட்டாக வந்தீங்கன்னா அதை செய்து வச்சது தான் தர்றதுக்கு சந்தர்ப்பம் இருக்குது.
பானை ஹைலைட்டாக தெரியும்.
இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு ஒரு பட்டறை மாதிரி போட்டு ஐயா ஒரு ஆள் செய்து கொண்டு இருக்கிறார். இந்த சிலைகள் தான் செய்து கொண்டு இருக்கிறார் ஐயா. யானைகள் எல்லாம் செய்யணும் தெரியுமா? அது யானை අලියානේ මේක. අවුරුදු කීයක ඔයා වැඩ කරනවා මේක? විස්සක් නේ. මේක කීයද දුන්නා ඔයා?
මම දෙන්නේ එක්දාස් පන්සිය මේකේ.
එදාස් පන්සියයි සර්. ஆயிரத்தி அஞ்சூறு ரூபாய்க்கு தான் கொடுக்குறாரு. பாருங்க, அவ்வளோ சின்ன சின்ன பட்டறைகள் எல்லாம் இருக்குது இங்கே பாருங்க. இதில் தான் அவர் செய்த ஜானைகள். சரி ப்ரோக்கு நான் இப்போ கஷ்டப்பட்டு ஒரு singhala வார்த்தை ஒன்று சொல்லி கொடுத்துறேன்.
ஆமாம், இது வந்து அண்ணன் சொல்லி கொடுத்தது. மண் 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 மன்னிச்சுக்கிடுங்க. மண் தங்கின சிகிரியாவோ.
சிகிரியா
கரெக்டாக நான் கதைக்கிறேண்ணா.
ஆ டங் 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 தானா தானா இங்கண்ணா ஆ இன்னே லங்காவ சிகிரியாவ ஆ சிகிரியாவ சிகிரியாவோ இல்லை சிகிரியாவ ஆ
மங் தங் இன்னே மங் தானா ஆ தங் இன்னே லங்காவோ சிகிரி சிகிரியாவோ. மண் தானே முதல்ல சிகிரியாவ. தன்னாவோ தங்னாவோ. ஐயோ
ஐயோ எனக்கே singhala குழப்பம் போல இருக்கு.
ஆ மங் தங் இன்ன சிகிரியாவே.
சிகிரியா.
ஸ்ரீலங்கா பாஷையில பேசிடுறோம்.
சரி இப்போ எங்களுக்கு சாப்பாடு ரெடியா இருக்கு ப்ரோ. சம்பவத்தை நடத்துவோம்.
சம்பவத்தை வாங்க.
ஆ
மேக முருங்கன்னு முருங்கை
Murunga.
என்னென்னது?
முருங்கை முருங்கைக்காய் முருங்கை முருங்கை குழம்பு, முருங்கை சொதி சொதினே
முருங்கை முருங்கை குழம்பு, முருங்கை சாம்பாரா? முருங்கை சாம்பாரா? சொதி சொதினா முருங்கை குழம்பு.
Mango curry.
Mango கறி, மேங் மாங்காய், ஆ மாங்காயில்
மேங்கோ கறினா மாங்காய் தான். மாங்காவிலேயும் ஒரு குழம்பா போடு. ஆ
Jackfruit.
Jack fruit, பலாப்பழம், பலாக்காய் கறி,
jack ஃப்ரூட்னா பலாப்பழம். ஆ பலாக்காயில் என்னது இது? குழம்பு மாதிரி தான். பலாக்காயில் குழம்பா? நான் இது வரைக்கும் கேள்விப்பட்டதில்ல, சாப்பிட்டதும் இல்லைங்க.
கறி
ஆ அது அப்பளம், பப்படம்.
அப்பளம்,
ஆ பப்படம் எல்லாம் ஒன்று தான், ஒரே பாஷை. என்ன வேவாத
பொரிச்ச மீன், வேவு மாலு, குளத்து
குளத்து மீன் குளத்து மீன்
குளத்து மீனா?
மீன் பொரியல்.
சரி சரி, குளத்து மீன் பொரியல்.
ஆமாம், வறுத்தது வறுத்தது
அதான் ஏதோ வேவாதன்னாவில அதான் மீன் இதுன்னு நான் உருளைக்கிழங்குன்னு நினச்சேன். உண்மையில் நான் அதான் நினச்சேன் சத்தியம். ஆ இது கூட்டு, நம்ம இந்த பீன்ஸ் கூட்டு. இந்த இப்போ இல்லை இல்லை பயிர் கூட்டு, பயிர் பயிர் கூட்டு.
பயறு பயறு
இது நான் எங்கள் அம்மா வச்சு தந்திருக்காவ, நான் சாப்பிட்ருக்கேன். இது அவங்க அக்கா என்ன சொன்னாங்க?
பற மெல்லு மெல்லு
மெ மெல்லோ, நல்லா மென்று சாப்பிடணும்னு.
மொழியிலே இப்போ போகுது, சிங்களத்திலே போகுது, தமிழ்லேயே போகுது, எங்கடா இலங்கை மொழி.
மென் ஆமாம், மெல்லோன்னா சமை மென்று சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்காக கீரை.
ஆஹா மெல்லு மெல்லுண்டா கீரை.
அதான் மெல்லு சாப்.
ஆ ஓகே, உங்களோட பாசையில் ஓகே.
ம் சரி. அப்புறம் இது இது நல்லா பூசணி பூசணிக்காவா?
இது பூசணிக்காய், பம்பிங் பம்கின்.
தடியங்காய். இது என்ன அண்ணையா சொல்லுவாங்களே, பரங்கிக்காய்.
இது பரங்கிக்காய்,
கரெக்ட், அண்ணையா அண்ணையா சொல்கிற கரெக்டு. இது வந்து பரங்கிக்காய். இது எல்லாத்தையுமே நம்ம சாப்பிட போகிற தட்டு. இந்த ஓ இது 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 வந்து தண்ணி.
இது தண்ணி, அது இந்த தண்ணி
இது வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் பிளேட்டு. இந்த பிளேட்டில் வாழை இலையை இப்படி போட்டு நம்ம சோறை எடுத்து போட்டு, சோறை சொல்லலை பற்றிலா, சோறு வந்து பார்த்தீங்கன்னா தடி அரிசி, கொட்டை அரிசி.
சரி இப்போ நாங்கள் மழை மலண்டு அப்படியே பார்த்தீங்கன்னா சாப்பாடுகளை போடுறோம். பசி வந்துட்டு மத்தியானம் பன்னெண்டரை ஆகிட்டு கிட்டத்தட்ட.
வாங்க சாப்பிட்டு பார்த்து உங்களுக்கு டேஸ்ட் சொல்கிறேன். இவர் அண்ணன் எங்கள் பக்கத்தில் உட்காரும், அப்போ தான் நல்லா டேஸ்ட் சொல்லுவாப்பில். நல்லா அருமையான சாப்பாடுங்க. மதிய நேரத்தில் பசிக்கு, உண்மையில பசி, சரியான பசி. இந்த குளத்துக்கெல்லாம் போயிட்டு வந்தோம்ல, சாப்பிட்டு சொல்கிறேன். முதல்ல வந்து நமக்கு மாங்காய் மேலே தான் கை போகுது. அட்டகாசம் டேஸ்ட் எல்லாம் கிராமத்து டேஸ்ட்டு. ரொம்ப அஜினமோட்டோ, ஆயில், மசாலா எதுவுமே கிடையாது. அவங்க இயற்கையாக செய்கிற ஒரு சமையல் சமையல் ஐட்டம். ம் விறகடுப்பில் மெயின் அதான், விறகடுப்பில் சாப்பிட்றோம்.
மெயின் மண் சட்டி, மண் சட்டி.
மண் சட்டி, விறகடுப்பு, இயற்கையான சூழ்நிலை, கீரையும் சூப்பராக இருக்குது. இந்த சமாச்சாரத்தை சாப்பிடுவோம் ஃபஸ்ட்டு. முருங்கைக்காய் டேஸ்ட் அல்டிமேட் அருமையாக இருக்குது. அப்புறம் இது வந்து பரங்கிக்காய், அது ஓகே. மீன் வாங்க, மீனுக்கு தான் இங்கே இதில் இருக்கிறதே நான்வெஜ் மீன் மட்டும்தான். பொரிச்ச மீன், அவங்க பொரிச்ச ஸ்டைலை நான் உங்களுக்கு மேலே போட்டு விட்றேன். ரொம்ப ஒரு மாதிரியான ஆயில்லாம் கிடையாது. ஒரு நார்மலாக ஒரு சுடுதண்ணியில் போட்டு பொரிச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான். ஆயிலில் பொரிச்சு மசாலா போட்டு அப்படியே சிவப்பு கலரில் பல பல பலன்னு வந்து அந்த மாதிரிலாம் இல்லைங்க. இதுக்கும் டேஸ்ட்டுக்கும் சம்மந்தமே இல்லைண்ணே. அல்டிமேட்டாக இருக்குது. கலர் கிடையாது, ஒன்றும் கிடையாது, உப்பு உரப்பு உரப்பும் கிடையாது. ஆனால் நீங்கள் சொன்ன ஒரு விஷயம் இப்போ தான் ஞாபகம் வருது. jesi ப்ரோ என்ன சொன்னார்? உரப்பு இல்லாத சாப்பாடுன்னாரு. காரம் நம்மளை வந்து மசாலா போட்டால் தான் கூடும்.
ம்
இது இயற்கையானதுன்னு ஒன்று எல்லா டேஸ்ட்டும் இருக்குது.
ம்
ஆனால் உரப்பு நமக்கு அடிக்கிற மாதிரி இல்லை.
ம்
அது உண்மையிலே பாராட்டக்கூடிய விஷயம். அப்புறம் நான் சாப்பிடாத ஒரு இதாயிட்டோம்னா பலா பலாக்காய் சொதி, பலாக்காய் அது எனக்கு சரியாக பிடிக்கல.
ம் பலாக்காய் கறி தனியாக சாப்பிட்டா உங்களுக்கு டேஸ்ட்டு.
எல்லாமே சாப்பிட்டாச்சு. இன்னும் ஒரு ரவுண்ட் எடுத்து சாப்பிட்றேன்.
சரி, நாங்களும் இப்போ புருவாக்களோட சாப்பிட்டு கொண்டு இருக்கோம். சாப்பாட்டை பற்றி சொல்லவே தேவையில்லை, சாப்பாடு நல்லா இருக்குது. புருவாக்களுக்கு எப்படி பிடிச்சிருந்தா?
அது இல்லை, ஒன்று ஒன்று ஐட்டமும் ஒவ்வொரு டேஸ்ட்டு.
ம் ம்
ஆனால் இந்த டேஸ்ட்டுக்கு காரணம் ஏதோ ஒரு கடையில் வாங்கின மசாலான்னு அது வேறு.
வேறு
இது வந்து அவங்களுடைய தனி மனம், மனத்தோட.
ம் சரி, ஒரு இடம் சாப்பிட்டு வரோம். சரி, இப்போ வளமையை மாதிரியே வந்து இங்கே வந்தாலே ரெண்டு தடவை போட்டு சாப்பிட்றது வந்து வளமையான ஒரு விஷயம். ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த முறை வந்து பல நிறைய விஷயங்கள் வந்து இல்லாமல் ஆக்கிட்டோம். காசுக்காக மட்டுமே செயற்படுற மாதிரி வந்து இங்கே செயற்பாடுகள் எல்லாத்தையுமே செய்து கொண்டிருக்கிறோம். அதோட வந்து ராயல் ப்ரோ அந்த ஜானையை வேண்டப்படுறார். நாங்கள் ஏற்கனவே பார்த்த ஜானையை அதில் வந்து இப்போ தந்தத்தை செய்து கொண்டிருக்கிறோம். பொலிசிங் பண்ணி இதில் வந்து அந்த வார்னிஷ் எல்லாம் அடிச்சு தர மாட்டேன்னா அப்படி எடுக்கிறேன்டா. சிகிரியாவில் வந்து மியூசியங்கள் எல்லாம் இருக்குது, அதில் நாங்கள் எடுக்கலாம். ஐயா மேக்கே மூவாயிரம் ரூபா சொல்லுவார்.
அதாவது இது வந்து நிறைய டேமேஜ் ஆகிட்டு உடையுது.
டேமேஜ் ஆகிடுச்சு. அதான் நீங்கள் ஒழுங்காக வார்னிஷ் பண்ணாட்டி எப்படி வடிக்கும் மரத்துக்கு. ஆ அப்புறம் வந்து போடட்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கப்புறம் த்ரீ வீலர் வரும் உங்களை கூட்டிகிட்டு போ.
எடுத்துட்டு அப்புறம் அங்கே போய்
இங்கே ஆட்டோ வந்துட்டு படங்களில் ரவுடிகள் வந்து இறங்குற மாதிரி அடிக்கிறதுக்கு அதை கேட்ட மாதிரியே வந்து வந்துட்டு எங்களுக்கு கருப்பு ஆட்டோ, கருப்பானாக்கள் கருப்பு ஆட்டோவில் தான் போனோம்.
பிரச்சனை கிடையாது. ஏன்னா மொபைலில் எடிட் பண்ண போகிறோம். மொபைல் கருப்பாட்ட கருப்பாக இருக்க ஆட்கள் போக. இது என்ன சிவப்பாக இருக்கவன் போய் சொல்ல மாட்டாங்கிற கதையா இருக்கு.
என்ன ப்ரோ, கருப்பானாக்கள் கருப்பு ஆட்டோவில் போகணும்.
அப்ப அங்க இருக்கிற எல்லாம் சிவப்பு காருங்களா?
அவங்க எங்களை விட ஜோப்பா இருக்காங்க.
ஓ அப்படி என்ன?
இங்கே வாகனங்களை விட்டுட்டு போனோமோ அங்கேயே வந்துட்டோம். அங்கேயே கொண்டு வந்து ஆட்டோவில் விட்டுருவினோம். சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்துட்டோம் தானே. இதுலேருந்து பார்த்தீங்கன்னா அடுத்ததாக ப்ரோவாக்கள் எல்லாம் சேர்ந்து நாங்கள் திருகோணமலைக்கு போகிறோம். நான் வந்து காயல் ப்ரோட்டையும் அதே மாதிரி அவர்கிட்ட ஃப்ரெண்டுகிட்டே அர்ஷ்டின் ப்ரோட்ட ரெண்டு பைக்கையும் கொடுத்துட்டு நாங்கள் காரில் தான் போகிறோம். அர்ஷ்டின் ப்ரோ வந்து சில வேலை பார்த்தீங்கன்னா இதில் வருவார். என்னென்னு பார்த்தீங்கன்னா பைக்கில் வருவார். ரெண்டாயிரம் சில வேலை இந்த கார்கள் செட் ஆகுது அப்படின்னு சொன்னவர். வித்தியாசமான ஒரு அனுபவமாக இருக்க போது அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஹோண்டா ஃபிட் சட்டில் என்று சொல்லிடணும் அந்த காரெலாம் போகிறோம். வழிகிட்டம் பைக் வந்து கொஞ்சம் ஹைட்டாக இருக்குது எங்கள் இடையில. ஆனால் கொஞ்சம் ஹேண்டில் பண்ணுறது கஷ்டமாக இருக்குது. ப்ரோவாக்கள் வந்து பைக்கில் வலிக்கிட்டா நாங்கள் அப்படியே காரில் தொடருவோம். இப்போ நாங்கள் தான் வந்து முன்னுக்கு போகணும். எங்களுக்கு வந்து சரியான பாதையை காட்டுறதுக்கு மேப் போட்டாலும் ஃபாலோ பண்ணுறது கொஞ்சம் ஈஸி தான். இப்போ காரில் வந்து பார்த்திங்கன்னா நான், அண்ணா, மற்றது அண்ணையா, மற்றது வெற்ற மாமாண்ட படியன், சரி அக்காண்ட படியன், மாமா என்ன பேர் சொல்கிறேன், மருமான் மருமான், நாலு பேர் தான் போய் கொண்டிருக்கிறோம். இல்லை இப்போ ஒரு விஷயத்தை மண்டைக்கு ஏற்றினா என்னென்னு பார்த்தீங்கன்னா நிறைய வாகனம் இங்கே பாருங்க, டிராஃபிக் ஜாம் ஆகிற அளவுக்கு இங்கே வந்து வாகனங்களாக இருக்குது.
இல்லை பாருங்க, அதில் பின்னால் பைக் ஓடி வர்றது நல்லா இருக்குது. நாங்கள் அப்படியே முன்னுக்கு இப்போ காரில் போய் கொண்டிருக்கோம். இப்போ ஹபரணை வந்துட்டோம். இதுலேருந்து அப்படியே வலது பக்கம் எண்பத்தேழு கிலோமீட்டர் என்ன இதுலேருந்து வந்து ஓடுறாருல பறக்கிறார். ஆனால் இதுல எல்லாம் வளமையாக ஜீப் சவாரிக்கு நிறைய போட்டு ஜீப்பில் இருக்குது எல்லாம் இப்போ பிஸி போல இருக்குது சீசனால். சரி, இப்போ இடையில வந்து பிரேக் என்னதுக்காண்டு பார்த்தீங்கன்னாண்டா இளநீ குடிக்கிறதுக்காக. ப்ரோ எப்படி இருந்தது இந்த பயணம், ஷோர்ட் ட்ரிப்?
ஃபஸ்ட் டைம் இலங்கையில் இலங்கை ரோட்டில் ஓட்டுற ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
ஆ
அதுவும் மொதல் நேரமே கிளி பிடிச்ச ரோட்லேயே கூப்பிட்டு வருவிய. யானை யாமல ரெண்டு பக்கமும் இப்போ ரெஸ்ட் ரூம் இருந்து வச்சிருக்கிற யானை நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கு.
அதான் நாலு லக்கு உங்களுக்கு கிடைக்க மட்டும் பார்த்தா எனக்கு கிடைக்கல.
ஆ எனக்கு நான் லக்கா போங்க பக்குன்னு இருக்கோம் நமக்கு. நான் வீடியோ பார்த்துருக்கேன் இந்த ரோட்டில் நின்று அது பிடுங்குறது.
அது புத்தள ரோடு, இது இல்லை, அது புத்தளை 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 ரோட்.
ஆ புத்தளத்தில். ஓ சரி சரி, அப்போ அப்போ சரிப்பா.
ம்
நான் தான் நினச்சேன் இதே மாதிரி தான் ரோடு இருக்கும். அது லாரியை நிறுத்தி டோல்கேட் போட்டு காசு வாங்கிட்டு போன மாதிரி அது பழங்களை பிடிக்கும்.
ஆ அதான் சாப்பாடு வேண்டும். ம்
அது மாதிரி தான் இருந்துச்சு. பரவாயில்ல, இப்போது நல்லா இருக்குது இந்த ரோடு, சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்கு, ஓட சூப்பராக இருக்கு.
என்ன கொஞ்சம் வெயில் தான் கொஞ்சம் அதிகம் இன்னைக்கு, அதை விட மற்றல சூப்பரான ஒரு ரைடு டூ ஃபிஃப்டி சிசியில், அது உங்கள் பைக்கும் சேர்த்து நல்லா இருந்துச்சு.
ரூபாக்கள் கெட்ட புகழ பாருங்க. ஆ ஆ ஆ ஓகே.
கஷ்டம் இல்லை, அவர் என்ன சொல்றாரு, அறுபதுக்கு மேலே போயிருந்தாரு.
இந்த பைக் ஓடுறதுக்கு வந்து இங்கே வந்தாங்களே எல்லாருக்கும் ஆசை. ஆனால் வந்து வேலை இப்போ நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறோம். இப்போ இளநீலாம் குடிச்சிடும். இதில் பாருங்க, அம்மாக்கள் வந்து சின்ன சின்ன பொருட்கள்லாம் இங்கே பாருங்க, இதை வச்சிருக்கணும். ஒரு நூறு நூறுரூவா தான். அம்மா மேகை எதுக்கும் எதுக்கு ஏன்டா மேகை எது ஒக்கமசியானே எல்லாமே நூறுரூவாய்க்கு ஏற்ற மாதிரி செட் பண்ணி வச்சிருக்கா பாருங்க. சின்ன உழைச்சாலும் அவங்களுக்கு அது போதுமானதாக இருக்கும். ட்ரோனை வந்து மீடியா மோட் பிரச்சனையாக போயிட்டு இப்போ அதை திருப்பி செட் பண்ணி எடுத்து ஒரு ப்ளே பண்ணி பார்க்கணும். பாருங்க, மோட்டோ உலக பரிதாபங்கள் தான். திருப்பியும் வந்து எங்களோட பயணம் ஆரம்பம். அடுத்ததாக இதுலேருந்து கந்தளாய் குளத்தெல்லாம் நிப்பாட்ட போகிறோம். சரி, இந்த ரோட் வந்தாலே பிரசித்தமான ஒரு விஷயம் இந்த தயிர் வந்து கித்துல் பானியை போட்டு தருவினம். இந்த முறை தான் இந்த கடையில் ட்ரை பண்ண போகிறோம். கீரை ப்ரைஸ் மேக துன்சிய பணம் மிக பன்சிய ஆ லிட்டருக்கு இது வந்து ஒரு லிட்டர், இது வந்து ஒன்றரை லிட்டர் வந்து. சரி, இப்போ வேலுக்கு வந்து நாங்கள் ட்ரை பண்ண வேண்டி கொடுக்க போகிறோம். உங்களுக்காக உங்களுக்காக காத்து கொண்டு இருக்கும் தயிர் கித்துல் பானி.
ஆ வாங்க.
தேன் இல்லை, இது வேறு. கித்துல் மரத்துலேருந்து உருவாகிறது.
என்னவா?
ஓ ஓ என்ன ஒன்று வேணுமான்னு கேட்குறாங்க.
இல்லை வேண்டாம் வேண்டாம். இதுவே எப்படி இருக்குன்னு பார்த்தா தானே தெரியும். இதில் வந்து த எருமை தயிரில் கித்துருப்பானி ஏதோ ஊற்றி கொடுக்குறாங்களா. ஒரு விதமான டேஸ்ட்டு, என்னன்னு சொல்ல இயலலை.
சொல்ல தெரியல.
தயிர் மே தயிர் தான், ஆனால் அந்த தேன் ஊற்றுன மாதிரி இருக்குது. ஆனால் ரொம்ப தண்ணி மாதிரி இருக்குது தேன்.
ம் ம் பாருங்க, நானும் சொன்ன சும்மா குடிச்சிட்டு விட்டுருவாங்க நல்லா இருக்கான்னு பார்த்தா போட்டு விளக்குறாங்களாக்கள்.
இல்லை நல்லா இருக்குது ஆக்சுவலி.
நல்லா இருக்கா?
எனக்கு எப்படி சொல்ல தெரியல.
ஆ ஆ லஸ்ஸி ஏண்டா?
லஸ்ஸி கரெக்டு, இப்போ கண்டுபிடிச்சேன் பாருங்க. இது நம்ம ஊரில் லஸ்ஸி இருக்கலாங்க.
ஆ
நல்ல கெட்டியான தயிராக நல்லா அடிச்சிருவாங்க. அது மிக்சியில் அடிச்சிட்டு அதுக்கு மேலே நல்ல சுகரை பிறத்தி விட்டுட்டு இனிப்பு நல்லா கொடுப்பாங்க. புளிப்பாக இருக்கும், இனிப்பாக இருக்கும், இதெல்லாம் கலந்து திக்காக இருக்கும் லஸ்ஸி.
லஸ்ஸி அக்கா பாருங்க, சிரிச்ச முகத்தோட உங்களுக்கு எல்லாம் பங்குண்டு வந்துருக்கா.
ஆமாம். இல்லை அது எனக்கு எதுக்கு சிரிக்காங்கன்னா தெரியுதுல்ல, நல்லா நாலு கிறுக்கனுங்க வந்து மாட்டிக்கிட்டானுங்க, சட்டியை காலி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு காலி பண்ணிட்டு இருக்காங்க.
அவங்க அவங்களுக்கு மகிழ்ச்சி ஆயிடுச்சு.
அவங்க இப்பயும் விளங்க இல்லை. சரி, இவ்வளோ நேரமாக பெரிய ஒரு டிஸ்கஷன் ரூம் புக் பண்ணுறது.
ஆமாம், ரூம்
கிட்டத்தட்ட நான் எனக்கு தெரிஞ்ச ரூம் கேட்க இருபதாயிரம் முப்பதாயிரம்ன்றாங்க. புக்கிங் டாட் காமில் பார்த்தாங்களா ஒரு ஒம்பதாயிரம் ரூபா பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் ரூபா ரேஞ்சுக்கு இருக்குது.
அதுக்கப்புறம் கொஞ்சம் குறைச்சி கழுத குடிசனாலும் பரவாயில்லன்ட்டு தான் போய்கிட்டு இருக்கோம். எது கிடைச்சாலும் பரவாயில்ல, போய் படுத்து தூங்கினா போதும்ட்டு. பீச் இதுக்கு திருகோணமலை வந்துட்டு பீச்சு ப பீச்சில் படுக்கலான்னு என்ன, அதான் போவோம் வாங்க.
அதானே. ம் எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊஞ்சல்கள் வச்சுருக்காங்க. பின்னேற டைமில் வந்து பொழுதுபோக்காக இருக்கிறதுக்கு பரவாயில்லை. மருத மரங்கள் எல்லாம் வச்சுருக்காங்க. கொஞ்சம் காலத்தில் போனால் சூப்பராக இருக்கும். பெட்டி கடையில எல்லாம் இருக்கு. ஓ பள்ளம் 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 பள்ளம். சரி, இப்போ வந்து கந்தளாய் குளத்தில் நிப்பாட்டிட்டோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா முதலாம் அக்கபோ மன்னன் அப்படின்ற ஒரு சிங்கள மன்னன் சிலையை வச்சிருக்கணும். உண்மையிலுமே இந்த குளத்தை கட்டினதை வந்து குலக்கோட்டன் என்ற ஒரு மன்னன் தான். ஆனால் இப்போ வந்து இந்த வரலாற்றை வந்து மாற்றி சிங்களத்தில் வந்து பேர்கள் எல்லாத்தையுமே மாற்றி எல்லாமே செய்து வச்சிருக்கணும். இதில் வந்து ப்ரோ வந்து இப்போ ஃபோட்டோ எடுத்து கொண்டிருக்கார். ப்ரோ ஆ சிங்களம் தெரியும்.
உங்களுக்கு சிங்களம் தெரியுமா? இதில் என்ன கதைச்சிருக்கு?
அதில் ஒன்று அது அது அப்ப அந்தளவு தெரியாது. ஆனால் உண்மையான வரலாறு குலக்கோட்டன் என்ற ஒரு மன்னன், tamil மன்னன் தான் கட்டினது இந்த லேக்கு.
ஓ, இந்த லேக்கை
ஆனால் இப்போ வந்து முதலாம் அக்கபோ மன்னன், சிங்கள மன்னன் கட்டினதா வந்து இந்த வரலாற்றை மாற்றி வச்சிருக்கணும்.
மாற்றி விட்டாச்சு. ஓ, அருமை அருமை, கரெக்ட்.
மாற்றி விட்டாச்சு. சோழி இல்லை, சோழி இல்லை இல்லை சோழி தான், சோழி தான்.
உருட்டல் வரல. இதே சோழி தான். அதுக்குள்ள வந்து அவர் அதை உருவாக்கப்படுத்துறதுக்காக அவரை நிற்க வர வச்சாச்சு
அதில் வேற ஒரு ஒரு பேர் ஒன்று உருவாக்கி சிலை ஒன்று உருவாக்கி வச்சுட்டாங்க.
வச்சாச்சு.
சரி, அப்படியே பார்த்துட்டு வந்துட்டோம். இந்த அண்ணாக்கள் வந்து அப்படியே சோழன் சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம். நாங்கள் அப்படியே வலிக்கிறோம். எங்கே போனோம், அவசரம் அவசரம் போலீஸ் நிலையம். சரி, கடைசியாக புவலியில் இருக்கிற ஹோட்டல் she ஷடோன்ற ஒரு ஹோட்டலுக்கு வந்திருக்கிறோம். இது வந்து ஏழு பேர் தங்குறதுக்கு ஓரளவு பட்ஜெட்டாக இருந்தது. பார்ப்போம், போய் முதலாவது பார்த்து எங்களுக்கு ஓகேயா இருக்கா. எல்லாமே ஏசி ரூம்னு சொன்னது. டபுள் பெட் ரெண்டு போட்டது ஓகே. இதில் பாருங்க, நல்லா தான் இருக்குது, நீட்டாக இருக்குது. அதே மாதிரி ஏசி இருக்குன்னு சொன்னாங்களே, ஏசி அங்கே இருக்குது, ஏசி தான் இருக்குது ஏசி. அதே மாதிரி பாத்ரூம் எப்படி இருக்குன்னு பாப்போம். எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்குது. எவ்வளோ அண்ணா சொன்னீங்க ரேட்? ஏசி ஒரு ரூம் ஆறாயிரம், ஒரு ரூம் ஆறாயிரம். ஓகே. ஆ ஐயாயிரம் போடலாம். அப்புறம் ஒரு விஷயம் மட்டும் செய்து காட்டாலும் எனக்கு திருப்பி வேண்டாம், தனிப்பட்ட நபரை தாக்கிடுவோம், அதால் செய்யக்கூடாது.
அது அது நம்ம அண்ணா தானே.
அது சரி, நல்லா இருக்கு. அப்படியே நேச்சரா அண்ணா வந்து செட்டில் ஆகிட்டார். இங்கே அந்த வெளிநாட்டுக்காரன் ஜெர்மன் போல இருக்கு. ஜெர்மன் அண்ணவர், France France okay.
அலமான்.
Six pack boy. ஓ, ஒரு கால காணையில் பார்த்தீங்களா, இப்போ நானே கவனிச்சிடும். முதலாம் நாள் இவையிலோட வந்து ரெண்டாவது நாள் நினைக்கிறேன். முதலாம் நாள் நுவரெலியா, நான் அது வந்து அவையிலோட இல்லாதால இது எங்களுக்கு முதலாவது நாள் அவைகளுக்கு அந்த பைக்கை கொடுத்தது எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் வித்தியாசமாக இருந்தது. அதே மாதிரி இவைகளோட போனது உண்மையிலுமே ஃபன்னாக இருந்தது. சரி, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். இந்த வீடியோ தான் இருக்கிறதுக்கு அவங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் கமெண்ட் ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பண்ண கிளிக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ஷேர் பண்ணுங்கள், இன்ஸ்டாகிராமில் போய் ஃபாலோ பண்ணுங்கள். பாய்.